God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time. If you're walking through the valley and there were shadows all around, do not fear, He will guide you, He will keep you safe and sound. He has promised to never leave you nor forsake you. And His word is true. God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை நேரத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் இயேசுவின் நாமத்தில். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 45ஆம் அதிகாரம் 24ஆம் 25ஆம் வசனங்கள். கர்த்தரிடத்தில் மாத்திரம் நீதியும் வல்லமையும் உண்டென்று அவனவன் சொல்லி அவரிடத்தில் வந்து சேருவான். அவருக்கு விரோதமாய் எரிச்சல் கொண்டிருக்கிற யாவரும் வெட்கப்படுவார்கள். கர்த்தரிடத்தில் மாத்திரம் நீதியும் வல்லமையும் உண்டு என்று அவனவன் சொல்லி அவரிடத்தில் வந்து சேருவான். ஆண்டவரிடத்தில் மாத்திரம்தான் நீதி இருக்குது, வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஆண்டவரிடத்துல சேருவாங்களாம். ஏன்னா புறஜாதியார் வணங்குகிற ஒவ்வொரு தெய்வங்களையும் நம்ம பார்த்தோன்னா அதில் நீதி இல்லை, வல்லமை இல்லை. அதை வந்து அவங்க உணர்ந்துக்குவாங்க. உணர்ந்துட்டு ஆண்டவரிடத்துல வந்து சொல்லுவாங்க, உங்களிடத்துல தான் எல்லா நீதி இருக்குது, எல்லா வல்லமையும் இருக்குது, பரிசுத்தம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவரிடத்துல வந்து சேருவாங்களாம். அவருக்கு விரோதமாக எரிச்சல் கொண்டிருக்கிற யாவரும் வெட்கப்படுவார்கள். இஸ்ரவேலின் சந்ததியாகிய யாவரும் கர்த்தருக்குள் நீதிமான்களாக்கப்பட்டு மேன்மை பாராட்டுவார்கள். இஸ்ரவேலின் சந்ததியாகிய யாவரும், நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நம்ம எல்லாரும் என்ன செய்வோமா? கர்த்தருக்குள் நீதிமான்களாக்கப்படுவோமா? கர்த்தருக்குள் நீதிமான்களாக்கப்பட்டு மேன்மை பாராட்டுவார்கள். அப்போ நம்ம வந்து நம்மளால் ஒன்றுமே கிடையாது, நம்மளால் எதுவுமே இல்லை, என்னால் எதுவுமே இல்லை, அவர் தான் என்னை வந்து என்ன செய்தார்? கர்த்தருக்குள் நீதிமான்களாக மாற்றுகிறார். அவருடைய இரத்தத்தினால என்னை நீதிமானாக மாற்றியிருக்கிறார். அவருடைய கிருபையினால் என்னை நீதிமானாக மாற்றியிருக்கிறார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது எபேசியர் புத்தகத்தில். அப்படின்னா ஆண்டோடத்தில் மாத்திரம்தான் அந்த காரியங்கள் உண்டு. நம்முடைய சொந்த பலத்தினாலோ சொந்த திறமையினாலோ எதையும் செய்ய முடியாது. கர்த்தரிடத்துல மாத்திரம்தான் நீதியும் வல்லமையும் உண்டு என்று சொல்லி அவனவன் அவரிடத்தில் வந்து சேருவான்.
இந்த நாளில் கூட எத்தனையோ ஊழியக்காரங்க நம்ம பார்க்குறோம். எத்தனையோ தெய்வங்களை வணங்கினவங்க, எப்படியெல்லாமோ இருந்தவங்க, கடைசி ஆண்டவரே நீரே மெய்யான தேவன், நீரே சகலத்தையும் உண்டாக்கினவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, ஆண்டவரை தொழுதுக்குள்ளே வந்துடுவாங்க. இந்த 45ஆம் அதிகாரம் முழுவதுமே அவர் அதான் சொல்லுவார், நானே தேவன், என்னை இல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை அப்படிம்பார். எந்த வசனத்தெல்லாம் சொல்லியிருக்காரு? 5ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறாரு, நானே கர்த்தர், வேறு ஒருவரும் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை அப்படின்னு சொல்லி 5ஆம் வசனத்தில் சொல்லுவார். அதே மாதிரி திரும்ப 7ஆம் வசனத்தில் சொல்லுவார், நானே இவைகளெல்லாம் செய்கிறவர், கர்த்தராகிய நானே இவைகளெல்லாம் செய்கிறவர் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா 15ஆம் வசனத்தில் சொல்லுவார், இஸ்ரவேலின் தேவனாகிய இரட்சகராகிய நீர் மெய்யாகவே, அப்படி மெய்யாகவே அவர் தான் தேவன் என்று சொல்லப்படுகிறது. 18ஆம் வசனத்தில் அவர் சொல்லுவார், நானே கர்த்தர், வேறு ஒருவரும் இல்லை அப்படிம்பார். அப்புறம் 21ஆம் வசனத்தில் சொல்லுவார், என்னை இல்லாமல் வேறு தேவன் இல்லை, என்னை தவிர வேறு ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். 22ஆம் வசனத்தில் சொல்லுவார், நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை. இதே மாதிரி யாருமே சொல்ல முடியாது, எந்த தெய்வமும் சொல்ல முடியாது. நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் தான் எல்லாவற்றையும் செய்கிறவர், நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்லி வேற எந்த தெய்வமும் சொல்ல முடியாது, யாரும் சொல்ல முடியாது. ஆனால் ஆண்டவர் தான் அப்படிப்பட்ட வல்லமை உடைய தேவன். அதான் கர்த்தரிடத்தில் மாத்திரம் நீதியும் வல்லமையும் உண்டு என்று அவனவன் சொல்லி அவரிடத்தில் வந்து சேருவான். அவருக்கு விரோதமாக எரிச்சல் கொண்டிருக்கிற யாவரும் வெட்கப்படுவார்கள். யாரெல்லாம் அவருக்கு விரோதமாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வெட்கப்படக்கூடிய அளவில் ஆண்டவர் உயர்ந்திருப்பார். அந்த நாளில் இஸ்ரவேலின் சந்ததியாகி யாவரும் கர்த்தருக்குள் நீதிமான்களாக்கப்பட்டு மேன்மை பாராட்டுவார்கள். அவங்களையும் ஆண்டவர் நீதிமான்களாக மாற்றினதுனால அவங்க மேன்மை பாராட்டுவாங்க. தாவீது கூட சொல்லுவார் 20ஆம் சங்கீதத்தில், சிலர் குதிரைகளை குறித்தும் சிலர் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் அப்படிம்பார். நம்முடைய மேன்மை பாராட்டல் எல்லாமே அவர் தான், வேற எதுவுமே நம்ம மேன்மை பாராட்ட ஒன்றுமே கிடையாது. ஏன்னா எல்லாம் மாயை இந்த உலகத்தில். நாம் அவரை பற்றிக்கொள்வோம், அவரே மெய்யான தேவன் என்று சொல்லி நாமும் அறிக்கையிடுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்து இதயம் துள்ளுதையா, கரம் பிடித்து நடத்துகிறீர் காலமெல்லாம் சுமக்கின்றீர். நன்றி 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 நன்றி. உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்து இதயம் துள்ளுதையா. அப்பா, நாங்கள் உண்மையே நோக்கி பார்க்கிறோம், உண்மையே உயர்த்துகிறோம். அப்போ தான் நாங்கள் ஆண்டவரே சந்தோஷமாக இருக்க முடியும்ப்பா. நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கர்த்தரிடத்தில் மாத்திரம் நீதியும் வல்லமை உண்டென்று அவனவன் சொல்லி அவரிடத்தில் வந்து சேருவான், அவருக்கு விரோதமாக எரிச்சல் கொண்டிருக்கிற யாவரும் வெட்கம் அடைவார்கள் சொல்லியிருக்கீங்க. இஸ்ரவேலின் சந்ததியாகி யாவரும் கர்த்தருக்குள் நீதிமான்களாக்கப்பட்டு மேன்மை பாராட்டுவார்கள். ஆண்டவரே, எங்களுடைய மேன்மை பாராட்டுகளெல்லாம் நீங்கள் தான் அப்பா. உண்மையே நோக்கி.